வணக்கம். யார் யாருடைய முழங்கால் வீக்கம், அதாவது அந்த என்ன சொல்லுவாங்கன்னா வெட்ட நீர்னு சொல்லுவாங்க. வெட்ட நீரோ கெட்ட நீரோ எந்த நீரோ இந்த முழங்காலில் வாதரோக பற்றுன்னு ஒன்று இருக்குது. அது மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த இடுப்பு வலி, இந்த இடங்கள்லாம் பிடிச்சிக்கிறேன். அந்த மாதிரி அதாவது வாத நோய் சம்பந்தப்பட்டது. அந்த மாதிரி யார் யாருக்கு உடம்புல பிடிப்புகள், வாதரோக பற்று அந்த மாதிரி இருக்குதோ அவர்களுக்கு நான் அதாவது உங்களுக்கு நேரடியாக காமிக்கிறேன், இருந்தாலும் லைட்டாக வாசிக்கிறேன். ஓமம், வாய் விலங்கம், கெட்டி மிளகு, பெருங்காயம், இரத்த போலம், சுக்கு வகைக்கு 10 கிராம். இவைகளை கரு ஊமத்தை சாற்றில் அரைத்து, நல்லா பார்த்துக்கிறேங்க, வெள்ளை ஊமத்தை அல்ல, கரு ஊமத்தை சாற்றில் அரைத்து குழம்பு பதத்தில், நல்லா கவனமாக கேளுங்க, குழம்பு பதத்தில் நல்லா அரைச்சிக்கிறேன்னு. அரைச்சிக்கிட்டு குழம்பு பதத்தில் நோயுள்ள இடங்களில் பூசி நெருப்பழலில் காட்ட 2 அல்லது 3 பற்றில் எத்தகைய நோயும் குணமாகும் அப்படின்னு போட்டிருப்பாங்க, போட்டிருக்கு. இதை விட நான் கண்ட அனுபவம் அப்படி என்ன அப்படின்னா, அதாவது இதே ஐட்டத்தை நல்லா பாருங்கள், இதை வந்து அப்போக்கேப்ப நம்ம உடனடியாக நம்ம தயார் பண்ணுறது அப்போக்கேப்ப கஷ்டம். அதனால இந்த சரக்குகளை பூராத்தையும் நல்லா இடித்து மாவாக்கி போடணும். மாவாக்கிவிட்டு என்ன செய்யணும், கருவுமத்தை சாத்துலாம் அரைச்சி இந்த அப்படியே அப்போக்கப்ப உடனடியாக இவங்க போட சொல்கிறதுக்கு பதிலாக வேப்ப எண்ணெய், அதாவது என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், வேப்ப எண்ணெயில் என்ன செய்ய வேண்டியது, இதை நல்லா காய்ச்சிக்கிற வேண்டியது. காய்ச்சி காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டு இந்த கசடு இருக்கு பார்த்தீங்களா, வடிகட்டின கசடு, இதை என்ன செய்கிறீங்க, உள்ள அதாவது காலில் பாதத்தில் நல்லா தடவி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களே, நம்ம உடம்பு பூரா, அதாவது நம்ம உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா நரம்புகளும் ஆர்கன்களும் காலில் இருக்குது, கையிலையும் இருக்குது. இந்த காலில் தடவும் போது A to Z எல்லா மேலே போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி இது இந்த கால் அவ்வளவு இடத்துக்கும் போய் சேரும். இதே நேரத்தில் இந்த வாதரோக இந்த குழம்புக்கு பதிலாக இப்போ இந்த வேப்பெண்ணெய் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த வேப்பெண்ணெயை அந்த எந்த இப்போ நோய், இப்போ முழங்கால் இருக்கா, முழங்காலில் தடவிக்கிறீங்க. கை கால் கடுப்பு, கால் எரிச்சல், இதுகளுக்கு இந்த தைலத்தை தடவிக்கிறீங்க. எதையும் கீழே போட வேண்டாம். அதாவது இந்த குழம்பு போதில் அந்த அந்த நம்ம காய்ச்சினது வேஸ்ட் ஆகாமல் கீழே போட்டுறாதீங்க, அதை எடுத்து பத்திரமா வச்சுக்கிறீங்க. கால் எரிச்சல், கை எரிச்சல் எல்லா இடத்துலையும் நீங்கள் என்ன செய்றீங்க, இதை தடவிக்கிறீங்க. ரொம்ப பேருக்கு இடுப்பு வலி இருக்கும். இந்த இடுப்பு வலிக்கு என்ன செய்கிறீங்க, இதை அப்படியே ஒத்தடமாக கொடுங்க. ஃபஸ்ட்டு தைலத்தை தடவிக்கிறீங்க. தடவிக்கிட்டு இந்த வேஸ்ட்டாக தனியாக இந்த இது மிச்சம் இந்த மண்டி மாதிரி இருக்குல்ல, அதை நீங்கள் தனியாக வச்சுருக்கீல்ல, அதை என்ன செய்றீங்க, லைட்டாக சூடு பண்ணி ஒரு துணியில் போட்டு இடுப்பில் சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு ஒத்தடம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இடுப்புலேருந்து பாதம் வரைக்கும் சுருக்கு சுருக்குன்னு ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். யார் யார் ஐயோ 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 ஐயோன்னு வலி எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு இது அருமையான பெஸ்ட்டான மருந்து. செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.